ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் trading with Raj. Monday market எப்படி இருக்க போகுது ஒரு வியூ பார்க்க போகிறோம். ஓகே, ஒரு அனாலிசிஸ் எஜுகேஷன் பர்பஸ்க்காக எடுத்துக்கோங்க. எப்படி ட்ரெண்ட் லைன் ட்ரா பண்ணுறது, எந்த ப்ரைஸஸை நம்ம பார்க்கணும், எந்த டைம் ஃப்ரேமில் பார்க்கலாம், நம்ம அதை எப்படி நம்ம ட்ரேடிங் ஸ்கேல்பிங்காக யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற எஜுகேஷனுக்காக நான் போஸ்ட் பண்ணுறேன். நிறைய பேர் இந்த உங்களுடைய சார்ட்டில் அதை வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் எஜுகேஷனுக்காக எடுத்துக்கங்க. அப்கிரேட் ஆகும்போது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் ட்ரேடராக ஆகும் பொழுது இது ரொம்ப தேவைப்படும். ஓகேங்களா? Thank you. இப்போ பார்த்துடலாம் மண்டே மார்க்கெட் எப்படி இருக்குன்னு. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள் சார். ஓகே, அப்டேட் கொடுத்துட்டே இருப்பேன். Nifty 50யோட சார்ட் எடுத்திருக்கேன். என்னடா டார்க்காக வச்சுருக்கீங்களே அப்படின்னு, இப்போ இனிமேல் டார்க்காக தான் இருக்கணும் சார். ஓகேங்களா? Right. One day time frame, one day time ஃப்ரேமில் பார்க்கும்போது சில சில விஷயங்கள்லாம் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். ஏன்னா மார்க்கெட்டில் எந்த நியூஸ்னால் இருக்கட்டும், எந்த விஷயங்களாக இருக்கட்டும், ஆனால் சார்ட் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்லிடும். அந்த விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹேமர் கேண்டல் ஃபார்மேஷன் பண்ணியிருக்கு ஒன் டே டைம் ஃப்ரேமில். நான் மார்க் பண்ணுற இடத்த கொஞ்சம் டீப்பாக பாருங்கள், உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். ஹேமர் கேண்டல் நெக்ஸ்ட் சப்போர்ட் லெவலில் உங்களுக்கு ஹேங்கல்ஃபிங் ஃபார்ம் ஆகிருக்குது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். புல்லிஷ் ஹேங்கல்ஃபிங். ப்ரைசேஷன் பார்க்காதுங்க, என்னோடய வீடியோ போய் பாருங்கள், பிளேலிஸ்ட்டில் இருக்கும். ஓகே, புல்லிஷ் ஹேங்கல்ஃபிங். மூணாவது அதே சப்போர்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா இன்வெர்டர் ஹேமர். இது சப்போர்ட் லெவலில் இன்வெர்டர் ஹேமர் உருவாயிருக்குன்னா இது புல்லிஷ் மூமெண்ட்னு பேர். ஓகே, இன்வெர்டர் ஹேமர் டாப்பில் உருவாகும் போது செல்லிங்கில் உருவாகக்கூடிய விஷயங்கள். இப்போது மார்க்கெட்டை சின்ன ஒரு அனலைசிஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா தெரியும். மார்க்கெட் இறங்குற மாதிரி எல்லாருமே பயம்புத்திட்டு இருக்கு. இங்கே பாருங்க, இதுவும் ஒரு ஹேங்கல்ஃபிங். இது நீங்கள் மார்னிங் ஸ்டாராகவும் கன்வெர்ட் பண்ணிடலாம். இந்த 3 கேண்டல் காம்பினேஷன் நீங்கள் பண்ணீங்கன்னா இது ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன். ரைட், என்னோட கர்சரை பாருங்கள், மார்னிங் ஸ்டாருடைய பேட்டர்ன்ஸ். அப்போது மார்க்கெட் என்ன செஞ்சிட்ருக்கு ஒரு விஷயங்கள் வியூ பார்ப்போம். Higher high retest, higher high retest, higher high retest, again market travel தான் ஆகிட்டு இருக்கு. அப்போது ஒரு லோவை இன்னொரு லோ கட் பண்ணவே இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லோவை கட் பண்ணியிருக்கா? இல்லை. இந்த லோவை கட் பண்ணியிருக்கா? இல்லை. அப்போ என்ன செஞ்சிட்டு இருக்கு மார்க்கெட்? இப்போயும் அப் ட்ரெண்ட் மூமெண்டம் தான். இந்த சின்ன சின்ன செல்லிங் எல்லாம் பார்த்து பயப்படாதீங்க. சின்ன சின்ன கரெக்ஷன் வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு பயப்படாதீங்க. இது ஒரு பெரிய கரெக்ஷனே கிடையாது. புரியுதுங்களா? ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய கரெக்ஷனே கிடையாது. இது ரீடெஸ்ட். ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்க, கொஞ்சம் மார்க்கெட் ப்ரைஸ் கம்மியாகிட்டு போல ஆவரேஜ் பண்ணுவாங்க. மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுவாங்க, இந்த இடத்துல கீழே இறங்கும் போது திரும்ப ஆவரேஜ் பண்ணுவாங்க. இதுதான் பெரிய இன்ஸ்டிடியூட்டல் லெவலுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரிக். அதை பார்த்து நம்ம பயந்துருவோம். ஐயோ மார்க்கெட் கீழே விழுந்துச்சா, விழ வந்துச்சு, கிராஷ் ஆகிடுச்சு, கிராஷ் ஆகிடுச்சு. எங்கேயும் விழாது.
நம்ம இருந்தாலும் இருப்போம். ஆனால் மார்க்கெட் இருந்துகிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? ஓகே. இப்போது இந்த டைம் ஃப்ரேமில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஹையர் ஹை மூமெண்டம் தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. புல்லிஷ் மூமெண்டம் தான் இருக்குது. ஆனால் தற்காலிகமாக உங்களுக்கு ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு பேரிஷ் கண்டில். இப்போ அப்படியே நம்ம 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமாக நம்ம மாற்றிக்குவோம். 50 minutes time frame. 50 minutes time ஃப்ரேமில் நான் மார்க் பண்ணியிருக்கிற இடத்த பாருங்கள். One day time frame mark பண்ணியிருக்கேன். அந்த 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் மார்க் பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் ஐடென்டிஃபைட் ஆகும். பேட்டர்ன்ஸ் ஐடென்டிஃபைட் ஆகும். மார்க்கெட் ஹையர் ஹை மூவ்மெண்ட் உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியும். Higher high movement W pattern, market bullish. புரியுதுங்களா? ஒன் டே கண்டல ஏன் நான் மார்க் பண்ண சொல்கிறேன், அந்த விஷயங்களை நீங்கள் ஏன் மார்க் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற விஷயங்கள் இருக்குது. Okay, that's all. இதை நம்ம எரேஸ் பண்ணிக்கலாம். இப்போ 50 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம், சார்ட் அனலைசிஸ். ஓகே, 50 மினிட்ஸ் சேனலில் பார்க்கும்போது லாங்கரில் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். இது ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிருக்கு அப் சைட்லேருந்து. அதே மாதிரி டவுன் சைட்லேயும் உங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் லைன் ஃபார்ம் ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். ஓகே, இது ஒரு சப்போர்ட் லெவல், இது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஓகே, இப்போ மார்க்கெட் என்ன செஞ்சிருக்கு? மல்டிபிள் டைம் இந்த இடத்துல வந்திருக்கு, கீழே விழுந்திருக்கு, வந்திருக்கு, கீழே விழுந்திருக்கு, சப்போர்ட் எடுத்திருக்கு, திரும்ப பிரேக் அவுட் பண்ணியிருக்கு, ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு, அகைன் மேலே போயிருக்கு, திரும்ப சப்போர்ட் தான் எடுத்துட்டு இருக்கு. அப்போ இது என்னவா இருக்குது? கிராஸ் டவுன் மூமெண்டமா? கிடையவே கிடையாது. ஓகே, இது வந்து ஒரு W pattern creation, retest, again market மேலே போயிருக்கு, திரும்ப ரீடெஸ்ட் பண்ணியிருக்கு, அகைன் மார்க்கெட் புல் ஆகிறதுக்கான தயாரி பண்ணிட்டு இருக்கு. ரெடி. மார்க்கெட் புல் ஆகிறதுக்கு எல்லாருமே பேர் ஆகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வாங்க வைக்கும், நிறைய விஷயங்களை உங்களை செய்ய வைக்கும், உங்களை தூண்டுதல் செய்யும். அதனால நீங்கள் நிறைய பேர் அடி வாங்குறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஏன்னா சில பேருக்கு சில விஷயங்கள் பொறுத்தவரையும் என்னென்ன மார்க்கெட் கீழே விழுந்துட்டே இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கீழே விழாது. அதே மாதிரி மேலே போயிட்டே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே விழாது. ஓகே, இது ஒரு ரீசர்ச் லெவலாக ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்பில் இருக்கக்கூடிய ரிசர்ச் லெவல் இந்த லெவல். ஓகே, இப்போது அப் சைடில் எஸ்எல் இத்தனை எஸ்எல் இருக்குது. டவுன் சைடில் பார்த்தீங்கன்னா வெல் சப்போர்ட்டிங் ஏரியா, இது வந்து சூப்பரான ஒரு சப்போர்ட் ஏரியா. ஓகே, இப்போ மார்க்கெட் நாளைக்கு எப்படி பிக்கப் பண்ணலாம்? நாளைக்கு எப்படி பிக்கப் பண்ணுன்றீங்க? என்னை பொறுத்தவரையும் மார்க்கெட் நாளைக்கு ஒரு கேப் அப் மூமெண்டம் தான் உருவாக்கும். மண்டேல ஒரு கேப் அப் மூமெண்டம் உருவாக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ட்ரெண்ட் லைன் ஆண்டே ஓப்பன் பண்ணி பேரிஷில் போகிற மாதிரி காட்டி அப்படியே புல்லிஷ் ட்ரெண்டாக பண்ணலாம். எது வரையும் பண்ணலாம். அந்த விஷயங்களை கொஞ்சம் நோட் பண்ணுங்க. கரெக்டாக கேப் அப் மூமெண்டம் நடந்துச்சுன்னா இந்த லெவல் நான் மார்க் பண்ணுற பாருங்க. இந்த லெவலுக்கு மேலே கேப் அப் மூமெண்டம் 26,105க்கு மேலே கேப் அப் மூமெண்டம் உருவாச்சுன்னா இங்கிருந்து மார்க்கெட் புல்லிஷாக ட்ரெண்ட் ஆகிடும். ஓகே, எது வரையும் போகலாம்? இந்த ரிசர்ச் லெவல் 26,215 லெவல் வரையும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சப்போர்ட் லெவல்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு major support level 25,991 level. Okay, இது ரவுண்ட் ஃபிகர் நம்பர்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல பெரிய பெரிய இன்ஸ்டியூட்லாம் அவங்க ரைட் பண்ணி வச்சுருப்பாங்க. புட் சைடும் கால் சைடும் ரைட்டிங் பண்ணுவாங்க. ரைட்டிங்ஸ்னா செல் பண்ணி விடுவாங்க. செல் பண்ணக்கூடிய இடங்கள பேர் தான் ரைட்டிங்ஸ் ஏரியான்னு சொல்லுவாங்க. இது ஒரு விஷயங்கள். ஓகே. இந்த லெவல்ஸ். இப்போ நம்ம எந்த இடத்துல நம்ம இந்த வியூவ பார்க்கலாம்? ஒண்ணும் இல்ல சார். சிம்பிள் லாஜிக். சிம்பிளா எடுத்துக்கங்க மார்க்கெட்ட. இப்போ மேல போயிருக்கு, ரீடெஸ்ட் பண்ணிருக்கு, அகைன் கீழ விழுந்திருக்கு. கன்டினியூஷனா கீழ விழுந்திருக்கு. இப்போ வந்து இது ப்ராஃபிட் புக்கிங் பண்ணணும் அப்படின்னா, இது எது போகணும்? இந்த ஒரு கேப் அப்ல போகணும். 26,100 வரையும் போகணும். அதுக்கப்புறம் மார்க்கெட் என்ன செய்யும்? சின்னதா ரீடெஸ்ட் பண்ணும். ஆனா அந்த லோ லெவல பிரேக் டவுன் பண்ணக்கூடாது. 25,900 பிரேக் டவுன் பண்ணக்கூடாது. பண்ணாம இந்த இடத்துல ரீடெஸ்ட் பண்ணி, கன்சல்டேஷன் பண்ணி மார்க்கெட் உடைச்சான்னா, 26,215 லெவல தொட்டுருவான். இதுதான் லாஜிக்கலி. ஓகே. இத பார்க்கும்போது சென்டிமென்ட் பார்க்கும்போது மார்க்கெட்ல எல்லாருக்குமே பேரிஷ் தான் தெரியுது. ஆனா எனக்கு இந்த இடத்துல புல்லிஷ் ட்ரெண்டா தான் தெரியுது. இங்கேருந்து பவுன்ஸ் பேக் கண்டிப்பா நடக்கும். கீழ விழ விட மாட்டாங்க மார்க்கெட்ட. அவ்வளோ சீக்கிரம் மார்க்கெட்ட கிராஷ் டவுன் பண்ண விட மாட்டாங்க. ஓகே. நெறைய பேர் இந்த இடத்துல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணியிருக்காங்க. நெறைய பிக் ஷாட்ஸ் எல்லாம் இருக்காங்க. அதில பார்க்கும்போது இந்த இடத்துல இறங்குமா, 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 இறங்கும். இப்போ சொல்லுவாங்க கழுத்துல அணியக்கூடிய அணிகலன்கள் பார்க்கும்போது, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, ரூ. 98,000 இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரூ. 1,00,000 வந்துச்சு. இப்போ ரூ. 1,04,000க்கு மேல கிராஸ் ஆகி போயிட்டு இருக்கு. ஓகே. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்சம் இறங்கட்டும்னு வெயிட் பண்ணாங்க, அது ஏறிட்டே இருக்கும். கொஞ்சம் இறங்கட்டும்னு வெயிட் பண்ணாங்க, ஏறிட்டே இருக்கும். ஏறிட்டே இருக்குன்னு வாங்குவாங்க. டப்புன்னு இறங்கும். புரியுதுங்களா? அந்த இடத்துல எல்லாருமே வாங்க வச்சு டப்புன்னு இறங்கும். அதுக்கப்புறம் திரும்ப இறங்கிட்டே இருக்கு. திரும்ப இறங்கட்டும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனா அங்கிருந்து என்ன பண்ணும்? பவுன்ஸ் பேக் போயிடும். புரியுதுங்களா? இப்படிதான் லாஜிக்கலி. உங்களுடைய ஆசைகளை தூண்டுறதுக்காக மார்க்கெட் ஸ்டெப் பை ஸ்டெப்பா மூவ் பண்ணும். இப்ப வாங்கலாம், அப்ப வாங்கலாம் நீங்க கொஞ்சம் காலத்த தள்ளி போகும்போது, அந்த இடத்துல என்ன பண்ணும்? மூவ்மெண்டம் வந்துரும். அதுக்கப்புறம் மூவ்மெண்டம் வந்துட்டு மேல போய் தலைய விடுவீங்க. அங்கிருந்து என்ன பண்ணும்? மார்க்கெட் ஷார்ப் டவுன் ஃபால் ஆகும். ஷார்ப் டவுன் ஃபால் ஆகுது அப்படின்னு நினைச்சுட்டு நீங்க என்ன செய்வீங்க? அங்கிருந்து என்ன பண்ணுவீங்க? ஓகே. அங்கிருந்து என்ன பண்ணுவீங்க? மார்க்கெட் வந்து மேல போகும், இல்ல கீழ வரும்னு கன்ஃப்யூஸ்லயே நீங்க எந்த ட்ரேட் எடுக்கிறதுன்னே மறந்துருவீங்க. ஓகே. எப்பவுமே கான்ஃபிடன்ஸா இருங்க. 26,105க்கு மேல போகும்போது நீங்க கால் சைடுக்கான பையிங். அதே மாரி இந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் 26,215க்கு மேல போகும்போது நீங்க ரெசிஸ்டன்ஸ் லெவலா ஃபார்ம் பண்ணுங்க. இங்கிருந்து மேல போகும்போது நீங்க ப்ராஃபிட் புக்கிங் நடக்கணும். இந்த வந்து கீழ வரும்போது. இந்த உள்ள இருக்க வரையும் ரேஞ்ச் பவுண்டா இருக்கும். புரியுதுங்களா? இந்த ரேஞ்ச மார்க் பண்ணிட்டு நாளைக்கான விஷயத்த எடுத்துக்கங்க. பாருங்க பிரீமியம்ல எப்படி மூவ்மெண்டம் வருது அப்படின்றதுக்காக. ஓகே. என்னுடைய பிரெடிக்ஷன் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சார் பிரெடிக்ஷன் வீடியோ வரல சார், எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கல. அதனால நான் கொஞ்சம் பிஸியாக இருந்தாச்சும் போட முடியல. இனிமேல் கண்டிப்பாக நான் போடுறேன். ஓகே. இந்த சேனலில் ப்ரெடிக்ஷன் வீடியோஸ் எல்லாம் வரும். சில சில ஐடியாஸ் எல்லாம் கொடுப்பேன் நான். ஓகேங்களா? No problem. Okay. ஏன்னா 1ஆம் தேதியிலேருந்து தான் உங்களுக்கு கிடைக்காது. டிசம்பர் 30லேருந்தே உங்களுக்கு live trading ஆஃப் மொத்தமே முடிஞ்சிடும். ஒன்லி நான் ப்ரெடிக்ஷன் எஜுகேஷன் பர்பஸ்க்காக நிறைய விஷயங்கள் நான் கொண்டு வருவேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறலாம். Thank you so much. Like and subscribe. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள் பாஸ். இது உங்கள் trading with Raj.